வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அறிந்ததும் அறியாததும் என்ற தலைப்பில் சிந்தனை விளக்கம். யாமறிந்த மொழிகளிலே தமிழ்மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம். யாமறிந்த புலவரிலே கம்பனைப் போல், வள்ளுவரைப் போல், இளங்கோவைப் போல் பூமிதனில் யாங்கனுமே பிறந்ததில்லை. உண்மை வெறும் புகழ்ச்சி இல்லை. ஊமையராய், செவிடர்களாய், குருடர்களாய் வாழ்கின்றோம். ஒரு சொல் கேளீர், சேமமுற வேண்டுமெனில் தெருவெல்லாம் தமிழ் முழக்கம் செழிக்க செய்வீர் என்கிறார் மகாகவி பாரதியார் அவர்கள். உலகில் பன்மொழி புலவர்கள் பலர் உண்டு. நமக்கு ஒரு சில மொழிகள் மட்டுமே, இல்லை இல்லை எனக்கு ஒரு சில மொழிகள் மட்டுமே எழுதவும் படிக்கவும் பேசவும் தெரியும். தெரியாத மொழிகள் ஏராளம் ஏராளமாகும். Known is a drop, unknown is an ocean என்பது ஒரு ஆங்கில பழமொழி. கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு என்று கலைமகளும் தினமும் கற்றுக்கொண்டே இருக்கிறாளாம் ஔவை பிராட்டி மூதுரையில் தெரிவித்துள்ளார்கள். கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு என்று உற்ற கலைம கலைமடந்தை ஓதுகிறாள். மெத்த வெறும் பந்தயம் கூற வேண்டாம் புலவீர், எறும்பும் தன் கையால் என்ஜான் என்று. இந்த உலகில் கடல் எவ்வளவு பெரியது? அந்த கடலின் கரையிலும் கடலின் அடியிலும் எவ்வளவு மண் இருக்கும்? இந்த நிலம் என்ற பூமி மண்ணால் நிறைந்ததுதானே. அவ்வளவு மண்ணில் ஒரே ஒரு கைப்பிடி மண் எடுத்தால் எவ்வளவு இருக்குமோ அவ்வளவுதான் நாம் படித்ததும் அறிந்ததும். அறியாதது இந்த புவி மண்டலத்தில் உள்ள மண்ணின் அளவாகும். கல்விக்கு அதிபதியாக சரஸ்வதி தேவியை சொன்ன நம் முன்னவர்கள் அந்த சரஸ்வதி தேவியே கூட அனைத்தையும் படித்து முடி முடித்து விடவில்லையாம். இன்னும் படித்து கொண்டே தான் இருக்கிறாராம். இந்த கால பிள்ளைகளிடம் ஏன்பா படிக்காமல் செல்போனை தடவி கொண்டிருக்கிறாய் என்று கேட்டால் எல்லாம் படிச்சாச்சு என்கிறார்கள். இன்றும் சில மகளிரிடம் என்னம்மா செய்கிறாய் என்று கேட்டால் படித்து முடித்துவிட்டு சும்மா இருக்கிறேன்பா என்கிறார்கள். படித்து முடிக்க முடியுமா? முடிக்க முடியாதே. கண்டினியூஸ் லேர்னிங், கண்டினியூஸ் இம்ப்ரூவ்மெண்ட் செய்து கொண்டே அல்லவா இருக்க வேண்டும். கல்வி கரையில கற்பவர் நாள் சில, மெல்ல நினைக்கின் பிணி பல, தெள்ளித்தின் அமையுடையது கற்பவே நீர் ஒழிய பாலும் குறுகின் தெரிந்து என்று நாலடியார் நவில்கிறது.
கல்வி கரை காண முடியாதது, முடிவற்றது. ஆனால் கல்வி கற்பவர்களின் வாழ்நாட்களோ மிக சிலவாகும். சற்று பொறுமையாக சிந்தித்து பார்த்தால் அந்த சில வாழ்நாட்களில் பெரும் பகுதி நோய் நொடிகளால் பீடிக்கப்படுகிறோம். தண்ணீரும் பாலும் கலந்திருக்கும் போது அதிலிருந்து தண்ணீரை நீக்கி பாலை மட்டுமே தனித்து பிரித்து அருந்துமாம் அன்னப்பறவை. அதனால்தான் அதற்கு அம்சப்பட்சி, அம்சப்பறவை என்று பெயர் வந்துதாம். யாராவது தண்ணீரையும் பாலையும் கலந்து வைத்து அதை அம்சப்பட்சி பிரித்து பாலை மட்டும் அருந்திய காட்சியை கண்டதுண்டா? பிறகு ஏன் அப்படி சொல்கிறார்கள் தெரியுமா? அன்னப்பறவையான அம்சப்பட்சி தாமரை குளத்தில் தண்ணீரில் உள்ள தாமரை தண்டினை தனது அலகால் கொத்தி அந்த தாமரை தண்டிலிருந்து வழியும் பால் போன்ற திரவத்தை தண்ணீரிலிருந்து பிரித்து அருந்துமாம். அந்த அன்னப்பறவை போல அறிவுடைய தகைச்சால் பெரியோர்கள் சான்றோர்கள் பயனற்ற நூல்களை தவிர்த்து கற்கத்தகுந்த சிறந்த நூல்களை மட்டுமே ஆராய்ந்து படிப்பார்கள் என்கிறது நாலடியார். The biggest difference between money and time என்ன தெரியுமா? You always know how much money you have left, but you never know how much time you have left. So enjoy every moment of your life என்கிறது ஆங்கில கூற்று ஒன்று. அதாவது நீங்கள் செலவழித்தது போக உங்களிடம் எவ்வளவு பணம் மீதம் உள்ளது என்பதை நீங்கள் அறிவீர்கள். ஆனால் நீங்கள் செலவழித்தது போக உங்களிடம் எவ்வளவு வாழ்நாள் உள்ளது என்பது நீங்கள் அறியாததாகும். அறிந்தது மீதமுள்ள செல்வ வளம், அறியாதது மீதம் உள்ள வாழ்வின் வாழ்நாட்களாகும். ஆகவே வாழும் ஒவ்வொரு நொடிப்பொழுதையும் நல்ல விதமாக செலவழியுங்கள் என்று கூறுகிறது. ஒரு சமயம் கங்கையில் படகில் ஒரு பண்டிதர் சென்றாராம். படகோட்டியிடம் உனக்கு இதிகாசங்கள் தெரியுமா என்றாராம். படகோட்டியோ தெரியாது சுவாமி என்றாராம். அப்படியா, உன் வாழ்க்கையில் கால் பகுதியை வீணாக்கி விட்டாயே என்றாராம். சரி போகட்டும், புராணங்களாவது தெரியுமா என்று கேட்டாராம் பண்டிதர். தெரியாதுங்களே என்றாராம் படகோட்டி. அப்படியா, உன் வாழ்க்கையின் அரை பகுதியை தொலைத்து விட்டாயே, தொலையட்டும், சங்க இலக்கியங்களாவது தெரியுமா உனக்கு என்றார். தெரியாதே பிரபு. ஐயோ, வாழ்க்கையின் முக்கால்வாசி பகுதியையும் வீணாக்கி விட்டாயேப்பா, இதெல்லாம் கூட தெரியாமல் வாழ்ந்து இருக்கிறியே, நீ எல்லாம் மனுஷனா என்று பண்டிதர் கேட்டபோது படகில் ஒரு ஓட்டை வழியாக கங்கை நீர் உள்ளே நுழைவதைக் கண்ட படகோட்டி திடுக்கிட்டு, சுவாமி உங்களுக்கு நீச்சல் தெரியுமா என்றாராம். தெரியாதேப்பா என்றாராம் பண்டிதர். சுவாமி, உங்களோட முழு வாழ்க்கையும் இப்போ வீணா முடிய போகுதே, என்ன செய்ய போறீங்க என்றாராம் படகோட்டி.
பண்டிதரின் கதி என்ன ஆயிற்று என்பதை இறைவனேதான் அறிவார். படகோட்டிக்கு கல்வி அறிவு இல்லை, பண்டிதருக்கோ வாழ்வியல் அறிவு இல்லை. ஒன்று இருந்தால் ஒன்று இல்லாத போது இதில் என்ன உயர்வு தாழ்வு மனப்பான்மை வேண்டியிருக்கு? எல்லோரும் சமம்தானே. சிறு துரும்பும் பல்குத்த உதவும் தானே. எனவே யாரையும் அலட்சியம் செய்யலாமா? செய்யக்கூடாதே. எறும்புகளிடமிருந்தும் சுறுசுறுப்பையும் சேமிக்கும் பழக்கத்தையும், நாய்களிடமிருந்து நன்றி உணர்வையும் விழிப்புணர்வையும், பருந்துகளிடமிருந்து உயர்வான இலக்கையும் விசாலமான பார்வையும் பல நல்ல விஷயங்களையும் நாளும் அறிந்து கொள்வோமே என்று கூறி அறிந்ததும் அறியாததும் என்ற சிந்தனை விளக்கத்தை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். Sky Vethathiriyam Amutham சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.